சுடினம் மருத்துவன்பால் தாழாத காதல் நோயாளன் எழுதுனாங்களே நம்ம ஆழ்வாராதிகள். கட்டிய வெட்டி எடுத்தா தான் உடம்பு சரியாகுங்கிறதுனால அறுத்து தான் எடுக்கணும். அந்த ரகசியத்தை வெளியே சொல்ல முடியாது. வெளியே பார்க்குறவங்களுக்கு கத்தி எடுத்துக்கிட்டு போற மாதிரி இருக்கு, ஆனா உள்ள நடக்க போற வேலை கட்டி அறுத்து சரி பண்ணணும். அத மாதிரி அரக்கர் பாவமும், கம்பன் சூட்சமமா சொன்ன இடம், அரக்கர் பாவமும் அல்லவர் இயற்றிய தவமும் துறக்க நல்லருள் துறந்தனள் தூமொழி மடமான் இரக்கமின்மை அன்றோ என்று ராகவன் புகழை உலகமெல்லாம் பருகுகின்றது என்று கம்பன் பேசுகிறார். ராகவனுடைய புகழை உலகமெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இவ பண்ணின இந்த செயல்தான் காரணம். அரக்கர் பாவமும் அல்லவர் இயற்றிய தவமும் துறக்க நல்லருள் துறந்தனள் தூமொழி மடமான் அப்படின்னா இந்த ரகசியத்தை, அவதார ரகசியத்தை அவ மனசுக்குள்ள தெரியுது. அதனால அந்த குகன் காலை பிடிச்சுக்கிட்டு வணங்கினான் பாத்தீங்களா, இந்த அம்மா தான் நான் வணங்க வேண்டியவன்னு சொன்ன உடனே அப்படி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர், அது வரைக்கும் அழாதவ கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் ஓடம் போய்கொண்டே இருக்கிறது. இந்த சம்பாஷணை எல்லாம் முடிஞ்சு அக்கறையில போய் ஓடம் சேர்ந்தது. பரதன் இறங்கினான். இறங்கி ஓடி போய் இத்தனை நாளும் பிரிந்திருந்த சகோதரனை பரதன் போய் ஆற தழுவி கொண்டான், கட்டி தழுவி கொண்டான். பரதன் போய் கட்டி தழுவினா, இந்த கட்டி தழுவுனாங்க பாருங்க, அதுக்கு கம்பன் எழுதுறான், நீதியும் தர்மமும் ஒன்றை ஒன்று கட்டி தழுவிக்கொண்டது போல் இருந்தது. பரதனும் ராமனும் கட்டி தழுவிக்கொண்டது. நாங்க இப்ப கதை சொல்ற இடங்கள்ல எப்படி சொல்லுவோம்னா, அப்படின்னா என்னன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டதுனால இப்ப சொல்றது, பழைய காலத்தில் நீதி என்று ஒன்று இருந்தது, தர்மம் என்று ஒன்று இருந்தது. இது இரண்டும் கட்டி தழுவினால் எப்படி இருக்குமோ அதுபோல ராமனும் பரதனும் கட்டி தழுவி கொண்டார்கள். ஜஸ்டிஸ் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. தர்மம் வேற. தர்மம் என்பது நீதியை விட உயர்வானது, ஒருபடி மேலானது. நீதியை விட ஒருபடி மேலானது தர்மம். அதனால ஒருவன் இன்னொருவனுக்கு தீமை செய்து விட்டா அவனை தண்டிக்கிறதோட ஜஸ்டிஸ் முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல ஒரு படி தர்மம். அதான் பழைய காலத்துல நீதியை விடவும் தர்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஒரு ஏழை விவசாயி ஒரு காணி நிலம் தான் வச்சிருக்கான், விதைச்சு விவசாயம் பண்ணியிருந்தா அறுவடை பண்ண வேண்டிய நேரம் ஆடு போய் மேய்ஞ்சிருச்சு, எல்லா பயிரையும் சாப்பிட்டுட்டு ஒன்றும் இல்லை. ஒருத்தனோட ஆடு மாடு அந்த நிலத்துக்குள்ள போய் விளைஞ்சு கிடந்த பயிரையெல்லாம் சாப்பிட்டு ஒரு வருஷம் அதை வச்சுதான் அந்த விவசாயி ஜீவனம் பண்ணணும், ஒண்ணு கிடையாது. அவன் போய் ராஜாட்ட சொல்றான், யோ நான் விளைஞ்சி இதை வச்சுதான் ஒரு வருஷம் சாப்பிடணும், ஆடு மாட்டையெல்லாம் விட்டு இவன் கவனம் குறைவா இருந்து என் பயிர் வச்சையெல்லாம் சாப்பிட்டு போயிட்டு நான் பட்னியா கிடக்கணும், நான் என்ன பண்ண போறேன்?
உடனே நீதி என்ன செய்யும்? அறியாமல் ஆடு மாட்டை இப்படி உள்ள அவுத்து விட்டேல, தண்டனைக்கு இவ்வளோ பணம் கட்டு, ராஜாவுக்கு இவ்வளோ பணம் கட்டு, ஃபைன். அதோட நீதி முடிஞ்சிச்சு. தர்மம் அது இல்லை. பழைய காலத்துல தர்மம். அந்த ராஜா சொன்னார், அப்படியா ஒரு வருஷம் நீ ஜீவனம் பண்றதுக்கு வழி இல்லாம பண்ணிவிட்டான், பயிர் பட்சையெல்லாம் நாசமா போச்சு, சரி சரி அந்த ஆடு மேய்க்கிறவனை கூட்டிட்டு வான்னு சொல்லி அந்த ஆடு மாட்டு சொந்தக்காரனை கூப்பிட்டு அந்த ராஜா தீர்ப்பு சொல்லிட்டார். என்னன்னா, இங்க வாப்பா, உன்னோட மாடு எத்தனை? 16. உன்னோட ஆடு எத்தனை? 55. 55 ஆட்டையும் 16 மாட்டையும் கொண்டாந்து இவங்கிட்ட கொடுத்துரு. ஒரு வருஷம் அதோட பால் எரு எல்லாத்தையும் வச்சு அவன் பொழைப்பான். ஒரு வருஷம் கழிச்சு எல்லாத்தையும் திருப்பி வாங்கிட்டு போயிருன்ட்டார். ஏன்னா அவன் ஒரு வருஷம் ஜீவனம் பண்ணணும்ல. அவனுடைய ஜீவனத்துக்கு ஆதாரமா இருந்த நெல்மணிகள் எல்லாவற்றையும் ஆடு மாடு சாப்பிட்டதுனால அந்த பாலின் பயனை ஒரு வருஷம் இவன் அனுபவிக்கட்டும்னு தீர்ப்பு கொடுத்தாரு பாருங்கள். அது தர்மம். ஜஸ்டிஸ் என்பது தண்டிப்பதோடு நின்று போகிறது. அதுக்கு மேல நீதி செய்வது என்பது பாதிக்கப்பட்டவனுக்குரிய அந்த இழப்பை ஈடுகட்டுவதோடு தான் தர்மம். அதனால்தான் நீதிங்கிற சொல்ல காட்டிலும் தர்மங்கிற சொல் நம்முடைய புராணங்கள்ல அதிகமாக பயன்படுத்தப்படுது. சொல்ல போனா அதுக்கு வேற எந்த இங்கிலீஷ்வலன்ட்டும் கண்டுபிடிக்கவே முடியாது அந்த வார்த்தைக்கு. அவ்வளவு உன்னதமான சொல். நான் ரெண்டே வரியில முடிச்சுட்டாங்க. தர்மம் சர சத்தியம் வத, முடிஞ்சு போச்சு எல்லாம். உண்மையை பேசு, தர்மத்தை செய், முடிஞ்சதே கதை. இந்த ரெண்டு விஷயத்துல எல்லா தர்மத்தையும் அடக்கி விட்டார். எவ்வளவு அபூர்வமாக சொன்னார்கள் பாருங்கள். நீதியும் தர்மமும் கட்டி தழுவியது போல பரதனும் ராமனும். அப்படி கட்டி தழுவும் போதுதான் பரதன் சொன்னா, 10,000 பேர் சேர்ந்தாலும் தூக்க முடியாத சிவதனுச உடைச்ச வில்லாளி வீரராயிருக்கிற உங்களை பிரிஞ்சு நம்ம தந்தையார் வானுலகம் போயிட்டாருன்னான்னு செய்தி சொல்றான் பரதன். அவன் செய்தி சொன்னா தான் தசரதன் மாண்டு போன செய்தியை கேட்டு ராமன் கதறி துடிச்சான். நாம அந்த மாதிரி ஒரு செய்தி சொன்னா அப்பவும் அப்பா போயிட்டாரு தாத்தா போயிட்டாருன்னு சொன்னா ஐயோ இன்னும் இருந்தா எனக்கு நிறைய செஞ்சிருப்பாரே தானே நம்ம கவலை. அவர் போனவரை பத்தி கவலை இல்லை, இன்னும் 2 கல்யாணம் இருக்கு அதையும் முடிச்சுட்டு போயிருக்கலாமே. அவர் முடிச்சுட்டா அவர் போலாமா, எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கு மேல அவர் இருக்க வேண்டாம். 2 கல்யாணம் இருக்கு அதையும் முடிச்சுட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்குமே, நம்ம தலையில இந்த கடமையை வச்சுட்டு போயிட்டாரே அப்படின்னு அப்பவும் நமக்கு கொடுக்கலையேன்னு தான் கவலையே தவிர போனவரை பத்தி கவலை இல்லை. அப்படிதான் இப்ப ஆகி போச்சு நாடு. ஒருத்தர் சொன்னார், அப்பாவுக்கு ரொம்ப சீரியஸ்ன்னு தந்தி கொடுத்தா வந்து சேர்ந்துட்டார். வந்து சேர்ந்தவர் சொல்றார், நல்ல வேளை வெள்ளிக்கிழமை தந்தி கொடுத்தீங்க, திங்கக்கிழமை ஆஃபீஸுக்கு போயிடலாங்கிறார். அவர் இன்னும் போகவே இல்லை, அவர் சீரியஸாக படுத்துட்டு இருக்காரு. பரவாயில்ல லீவ் எடுக்காமலே ஆஃபீஸுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஞாயிற்றுக்கிழமையும் தாண்டிடுச்சு. திங்கக்கிழமை இவருக்கு கவலை. பக்கத்தில் இருக்க தம்பிகிட்ட கேட்குறாரு, இன்னொரு நாடா நான் லீவ் போட்டு வரவா? அப்போ என்னதான் பண்ணணும் உயிரோடு இருக்கிறவரை? இவருக்கு லீவு கிடைக்காதுங்கிறதுக்காக உயிரோடு இருக்கிறவர் 2 நாள் அட்வான்ஸாக அனுப்பவா முடியும்? இன்னொரு நாடா நான் லீவு போட்டு வரவாப்பா, இப்போதான் 2 நாள் லீவு இருக்கு பாருங்க கதை. ராமனும் பரதனும் எப்படி இருந்தாங்கன்னு எழுதுவாங்க ராமாயணத்துல. கட்டி தழுவி கொண்டு ராமன் கதறுகிறான். இந்த செய்தியை கேட்டு அவன் அழுதான், அப்பா எங்களையெல்லாம் விட்டுட்டு போயிட்டீங்களப்பா, நான் அழல.
அவன் அழுதவன் அழுதான், அப்பா சத்தியத்துக்காக உயிர் வாழ்ந்தீங்களப்பா, சத்தியத்தை விட்டுட்டு போயிட்டீங்களப்பா, இந்த பூமியில நம்ம உங்க அளவுக்கு எவன்பா சத்தியத்தை காப்பாத்த போறான்னு அழுதார் ராமர். அன்னைக்கு தெருவில் அலைய தொடங்கின சத்தியம்தான் இன்னைக்கு வரைக்கும் தெருவில் தான் அலையுது. அவர் அழுத அழுக அப்படி ராமன் அழுதான், அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களே அழல, சத்தியத்தை உயிரா நினைச்சீங்களப்பா, உங்க அளவுக்கு இந்த பூமியில இனிமே யார் சத்தியத்தை காப்பாற்ற போகிறார்கள்? நந்தா விளக்கனைய நாயகனே, நானிலத்தார் தந்தாய் தனியறத்தின் தயாநிதியே, இனி வாய்மைக்கு ஆருளாரே மற்று. சத்தியத்தை உங்க அளவுக்கு இனிமே யாருப்பா காப்பாற்ற போகிறார்கள் என்று வாய்மையை நினைத்து அழுதான் ராமன். எப்படி பாருங்கள், அந்த இரங்கல் செய்தியை சொல்லும் போதே அதுக்குள்ள இவ்வளவு அபூர்வமான ஒரு செய்தியை வச்சு சொன்னான். எவ்வளவு அருமையாக சொன்னான். நம்முடைய பண்டிட் ஜவஹர்லால் நேரு மாண்டு போனார். கவியரசர் கண்ணதாசன் அவருக்கு இரங்கற்பா பாடார், சாவே உனக்கு ஒரு சாவு வராதான்னு எழுதுனார். சாவே உனக்கு ஒரு சாவு வராதான்னு எழுதுறார் பண்டிட் ஜவஹர்லால் நேரு போனவுடன். வள்ளல் அழகப்ப செட்டியார் அமரரானார். எல்லாரும் இரங்கற்பா பாடினாங்க. கவியரசர் கண்ணதாசன் பாடினார். வள்ளல் அழகப்ப செட்டியாரை யமன் மேலே கொண்டு போயிட்டான். ஏன்னா அவரை இங்கே விட்டு வச்சிருந்தா பூலோகத்துல தான் சர்வகலாசாலைகளை உண்டாக்கி அறிவாளிகளை உருவாக்கிக்கிட்டு இருப்பாரு. யமலோகத்துல நிறைய பேர் படிப்பு வாசனை இல்லாம இருக்கான். இவரை இங்கிருந்து அங்க கொண்டு போனா அங்க ரெண்டு சர்வகலாசாலை வைக்கலாம்னு சொல்லித்தான் அவரை இங்கிருந்து அங்க கொண்டு போயிட்டான்னு இரங்கற்பா பாடினார். முதலாளி மார்களிலே முழு முதலை கல்விக்கே முடிந்து வைத்த முதல் ஆளை நீ கொன்றாய், முதலடிக்க சதிகார சாவே உன் வயிற்றில் சர்வகலாசாலை காண இதமான ஆள் வேண்டுமென்றோ எம் பெருமகனை எடுத்துச் சென்றாய்ன்னு பாடுறார். இந்த இரங்கற்பாக்குள்ளேயே அவ்வளோ எவ்வளவு செய்தி வச்சு பாடுறார் பாருங்கள். அழுதாராம வாய்மைக்கு ஆருளாரே மற்ற பரதனும் ராமனும் கண்ணீர் கடலில் திளைத்து தகப்பனாருக்காக கங்கையில நீராடி நீர்க்கடனை நிறைவேற்றுவது, நீர்க்கடன் நிறைவேற்றுவது தான் சொன்ன முக்கியமானது வாழ்க்கையில. பெற்றோர்கள் இந்த பிறவியில நமக்கு அவங்க பெற்றோரா இருக்காங்க. அடுத்த பிறவியில நாம பிறக்கிறதா இருந்தா யாருக்கு குழந்தைகளா பிறப்போமோ இல்ல அதே பெற்றோர்கள் நமக்கு பெற்றோர்களா வருவார்களோ நமக்கு தெரியாது. இந்த பிறவியில நமக்கு பெற்றோர்களா இருக்கிறார்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடைசி நேரத்து கடமையை ஒழுங்கா செய்ய, அவ்வளவு முக்கியமான விஷயம். அதனாலதான் ரெண்டு குழந்தைகள் இருந்தாங்க, அதுலயும் பரதனுக்கு செய்ய முடியல, சத்ருகன் மட்டும்தான் செஞ்சா. ராமரும் லக்ஷ்மணரும் காட்டுல இருந்தாங்க. ஆனால் ராமருக்கு ஏற்பட்ட அந்த வேதனை தீராத வேதனை. என் தகப்பனாருக்கு கடைசி கடமை செய்ய முடியாம ஆயிட்டனே, எவ்வளோ தீராத வேதனை ராமருக்கு. அந்த வேதனையை தீர்த்து கொள்வதற்காகத்தான் நீங்க இங்க இருக்கிற நிறைய பேர் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். சூழ்நிலைகளின் காரணத்தினால இந்த கடைசி கடமையை செய்ய முடியாத நிலைமை நிறைய பேருக்கு வந்திருந்தா அந்த தோஷ நிவர்த்தி பிறவி தீர்ற வரைக்கும் போகாது. தோஷம் இருந்துகிட்டே தான் இருக்கும், நிவர்த்தி ஆகாது. அது நிவர்த்தி ஆகிறதுக்கு தான் இந்த சங்கடத்தை அனுபவித்த ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி அதை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரு வழி சொல்றார் பாருங்கள். கண்டிப்பாக இந்த கடமை பெற்றோருக்கு செய்ய வேண்டிய நீர்க்கடனை குழந்தைகள் கட்டாயமா செய்யணும். அதை நம்முடைய சாஸ்திரங்கள்ல சொன்னாங்க. அவங்களுக்கு வேண்டிய பிண்டத்தை போடணும், அவங்க திதிகள்ல ஒழுங்கா அவங்கள நினைச்சு ஒரு அன்னதானமாவது பண்ணணும். முடிஞ்சா கயையில போய் கண்டிப்பா அவங்களுக்கு பிண்டம் போட்டு கட்டாயமா செய்யணும். இது ஒவ்வொரு புத்திரனும் இதற்காகத்தான் புத்திரர்கள்னே சாஸ்திரம் எழுதுறாங்க. அப்ப அந்த கடமையை கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். அதை ராமருக்கு கடைசி கடமையை செய்ய முடியாம போனதுனால ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு மனதில் வருத்தம் ஏற்பட்டு அதை நிறைவேற்றுறதுக்காக கடைசியில ஒரு இடத்தை தேடி வருகிறார் ராமர். நமக்கு தான் சௌகரியமா பக்கத்துல இருக்கிற இடம் தான் திருவாரூருக்கு பக்கத்துல கூத்தனூருக்கு அருகில் பூந்தோட்டம்னு இருக்கு. அதுக்கு பக்கத்துல திலதைப்பதி என்ற அபூர்வமான சிவஸ்தலம் திலதைப்பதி. இந்த திலதைப்பதியில வந்துதான் ராமர் என்ன செய்யறார், அந்த கடமை விட்டு போனதுனால தகப்பனாருக்கு அங்கதான் வந்து தர்ப்பணம் பண்றதுக்காக ராமச்சந்திரமூர்த்தி வந்து இந்த அன்னத்தை உருண்டையா பிடிச்சு வைக்கிறார். இந்த அன்னத்தை பிடிச்சு வச்சா, பிண்டம் போடுறதுக்காக பிடிச்சு வச்சா அது உருண்டையா இருக்க மாட்டேங்குது, உதிர்ந்து உதிர்ந்து ஓடுது. அவருக்கு என்ன பண்ணான்னு தெரியல, பல தடவை சரி பண்ணி பார்க்கிறார். அப்படியானால் இந்த பிண்டத்தை என் தகப்பனார் ஏற்றுக்கொள்ளவில்லையா, பிரிந்து ஓடுகிறதே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார் ராமச்சந்திரமூர்த்தி. அந்த பிடித்து வைத்த அந்த அன்ன உருண்டைகள் எல்லாம் சிவலிங்கமா மாறிச்சு. அந்த இடத்துல தான் திலதைப்பதியிலே எள்ளும் தண்ணீரும் இறைத்து தன் தகப்பனாருக்காக ராமச்சந்திரமூர்த்தி தர்ப்பணம் பண்றார். அப்போ அந்த திலதைப்பதியில் இருக்கிற ஈசன் அருள் பாலிக்கிறான் அவருக்கு சிவபெருமான். அப்போ ஸ்ரீராமர் கேட்டார், சூழ்நிலை மாற்றங்களால எந்த குழந்தைகளாவது தன் தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய கடைசி கடமை விட்டு போயிருந்தா அந்த தோஷத்தினால் அவர்கள் சிரமப்படாம இந்த பதியில வந்து தர்ப்பணம் பண்ணி அந்த குறையை நிவர்த்தி பண்ணும்போது ஈசனே அவர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும் என்று ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிரார்த்தனை பண்ணின இடம். எப்படி பாருங்கள், நம்முடைய தேசத்துல எவ்வளவு இந்த ஒற்றுமையை உண்டாக்கியிருக்காங்கன்னு நினைச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியம். நாம இங்கிருந்து காசிக்கு போனோம்னா என்ன செய்யறோம், ராமேஸ்வரத்துல போய் அங்கிருந்து மண் எடுத்து கொண்டு போய் அங்க காசியில கொண்டு போய் சேர்த்துட்டு கங்கையில ஜலம் எடுத்துட்டு வந்து ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் பண்றதோடு தான் காசி யாத்திரையை முடிக்கிறோம். அங்க உள்ளவர்கள் அங்கிருந்து கொண்டு வந்து இங்கே கரைச்சிட்டு இங்கிருந்து தீர்த்தம் எடுத்துட்டு போய் அங்க அபிஷேகம் பண்றதோட நிறைய. எப்படி வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில நம்முடைய சமயம் ஒரு பெரிய பாலத்தை உருவாய், அதை விட பெரும் சிறப்பு. காசியில் ஒருவன் உயிர் துறந்தால் விஸ்வநாதராக இருக்கிற காசி விஸ்வநாத பெருமான் உயிர் துறப்பவனுடைய செவி மலர்களில் ராம் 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 என்று சொல்லுகிறார். அதானே முக்தி மந்திரம் காசியில. இங்கே ராமேஸ்வரத்துல பாருங்கள், ராமனே சிவபெருமானே லிங்க வடிவமாக வழிபாடு செய்கிற இடம்தான் ராமேஸ்வரம்.
இப்ப எப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமையை, இவ்வளோ அபூர்வமான ஒரு ஒற்றுமையை உண்டாக்கி இருக்கிறார்கள் பாருங்கள். இந்த கடமைகள் யார் யாருக்கு விடுபட்டிருக்கிறதோ, தகப்பனாருக்கு மட்டும் கிடையாது, தகப்பனாருக்கு மட்டும்தான் கடமை செய்யணும்னு சட்டமா இல்லை. இவர்கள் முன்னால் உள்ள தலைமுறைகளில் உள்ள மூதாதையர்களையும் கரை சேர்க்க வேண்டியது பின்னால வரக்கூடிய தலைமுறையினுடைய முக்கியமான கடமை. அப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க குடும்பத்துல எல்லாம் பெரிய ஆட்கள்லாம் ஒன்றும் இல்லைங்க, யார் யார் இருந்தா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியாதுன்னா திலதைப்பதியில போய் அவர்களையும் நினைத்து அவர்களுக்கு உரிய அந்த கடமைகளை, ரொம்ப அருமையான ஒரு ஸ்தலம், இந்த ஸ்தலத்துல போய் ராமரே செய்த ஸ்தலம். அதனால தகப்பன் தாயார் வயதான சூழ்நிலைக்கு வரும்போது அவங்களுக்கு அருகில இருந்து அவங்கள பராமரித்து கொண்டிருப்பதை மாதிரி ஒரு பெரிய பாக்கியமும் பெரிய புண்ணியமும் பூலோகத்துல வேற எதுவும் கிடையாது. அந்த கடமையை கட்டாயம் குழந்தைகள் செய்ய வேண்டிய கடமை இல்லை. அவங்க பிறவி எடுத்தே பிரயோஜனம் இல்லை. அப்படிப்பட்ட குழந்தைகள் பிறவி எடுத்து புண்ணியம் கிடையாது. அவங்க பிறவி எடுத்ததே இதுக்கு தான். அவர்களுடைய பெற்றோர்களை ஆனந்தமாக கடைசி நேரத்தில் அவர்களுடைய வாழ்க்கை பரிபூர்ணமாகும் போது தங்களுடைய கடமைகளை குழந்தைகளாக இருக்கிறவர்கள் ஒழுங்காக குறையில்லாமல் செய்ய வேண்டும் என்பது ஒவ்வொரு குழந்தைக்கும் விதிக்கப்பட்டது. அதுதான் ராமாயணம் நமக்கு எவ்வளோ பெரிய பாடம் சொல்லுது. கீதையில பகவான் அதை பித்ரு யக்ஞம் என்று சொல்லுகிறார். கண்டிப்பாக செய்ய வேண்டும், செய்ய வேண்டிய ஒரு அபூர்வமான அறம் என்று சொல்லுகிறார். பரதனும் ராமனும் இப்படி தகப்பனாருக்கு வேண்டிய நீர்க்கடன் செய்து முடித்த பிறகு பரதராம சம்வாதம் தொடங்குகிறார். பரதன் சொன்னா, அண்ணா, ராஜா இல்லாம சாம்ராஜ்யம் இருக்கக்கூடாது, நீங்க வந்து பட்டம் சூடிக்கொள்ளுங்கள், உங்களை அழைக்கத்தான் வந்திருக்கிறேன் என்கிறான் பரதன். ராமர் சொல்றார், தம்பி, நான் வந்தா அப்பா வாக்கு தவறியவராயிடுவார், தகப்பனாருடைய வாக்கை நான் காப்பாற்ற வேண்டாமா? அம்மா வரம் வாங்கி விட்டாள், தகப்பனார் உயிரை கொடுத்து வாக்கை காப்பாற்றி விட்டார், அந்த வாக்கை நான் காப்பாற்ற வேண்டாமா? நான் திரும்பி வந்து அரசாட்சி ஏற்றுக்கொண்டால் நம் தகப்பனார் கொடுத்த வாக்கை நான் மீறியவனாவேன், அதை நான் செய்வதற்கில்லை. பரதன் சொன்னா, அண்ணா, நீங்க அப்பா வாக்கை மீற வேணாம், அப்பா வாக்கு கொடுத்ததுனால அந்த சாம்ராஜ்யம் எனக்கு தான், நீங்க மீற வேண்டாம், உங்களை மீற சொல்லல. ஆனா ஒரு சாஸ்திரம் உங்களுக்கும் தெரியும், தோளுக்கு மேல் வளர்ந்த குழந்தைக்கு தகப்பனார் எடுத்த முடிவை அவர் காலத்திற்கு பிறகு மாற்றி அமைப்பதற்குரிய வாய்ப்பும் உரிமையும் இருக்கு. அதனால சாம்ராஜ்யம் எனக்குன்னு நீங்க சொன்னா நான் ஏத்துக்கிறேன், ஆனால் எனக்கென்று இருக்கிற சாம்ராஜ்யத்தை இப்போ உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கேன். அதனால தகப்பனார் வாக்கு ஒன்றும் பழுதுபட்டு போகாது. சாம்ராஜ்யத்தை நான் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு கொடுத்ததாக வைத்துக் கொள்ளுங்கள், வாங்கி கொண்டு நீங்கள் அரசாட்சி செய்ய வாருங்கள். தகப்பன் வாக்கை காப்பாற்ற ராமன் கானகம் போனான். ஆனால் பரதனோ தான் பெற்ற சாம்ராஜ்யத்தை மீண்டும் அண்ணனுக்கு கொடுத்து விட்டதனால் அவன் வந்து பட்டஞ்சூடி கொண்டான் என்று உலகம் சொல்லுமே தவிர உங்களுக்கு ஒரு பழியும் உண்டாகாது, வாருங்கள் என்றான். ராமர் சொன்னார், பரதா, நீ என்ன சமாதானம் சொன்னாலும் நான் வருவதற்கில்லை. 14 ஆண்டு காலம் வரைக்கும் நான் வனத்துல இருக்க வேண்டும் என்பது நம் தகப்பனாருடைய கட்டளை, அதை நான் நிறைவேற்றியே தீருவேன்னா. உடனே பரதன் பார்த்தா, நீங்க வரவில்லை என்றால் நான் உண்ணாமல் உறங்காமல் அப்படி ஆத்தங்கரையை பார்த்து உக்காந்து பேசாம நான் தர்பைக்கு மேல உட்காந்து தவம் கிடக்க வேண்டியதான், நான் போகவே மாட்டேன்ட்டான்.
பரதனை சமாதானப்படுத்துறதுக்குள்ள பெரிய பாட். ராமர் சொன்னார், இங்க பார், நீ சாம்ராஜ்யத்தை அரசாட்சி பண்ணினா பழி வரும் என்று நினைக்கிறாய், வேண்டாம். நீ என்ன பிடிவாதம் பண்ணினாலும் நான் வரமாட்டேன். பரதா, ஒன்ன நல்லா புரிஞ்சுக்கோ, நான் வந்து காட்டுல தான் இருக்க போறேன், நீ அரசாட்சி பண்ண வேண்டாம். 14 ஆண்டு காலம் நீ என்ன ராஜான்னு சொல்லிட்டேல, நான் ராஜாவாவே இருந்துட்டு போறேன். 14 ஆண்டு காலம் என் பிரதிநிதியா மட்டும் இருந்து நான் வர முடியாத நிலைமையில இருக்கிறதுனால நான் சொல்ற கடமையை நீ செய்ய மாட்டியா? நீ ராஜாவா இருக்க வேண்டாம், எனக்கு பதிலா ஒரு 14 வருஷம் பிரதிநிதி மாதிரி இருந்து அந்த சாம்ராஜ்யத்தை பார்த்துக்க. 14 வருஷம் கழிச்சு நான் வந்து ஏத்துக்கிறேன், இதான் என்னோட கடைசி முடிவுன்னார். உடனே பரதனுக்கு மறுத்து பேச வேறு வழி இல்லை. பரதன் சொன்னா, அண்ணா, அப்படியானால் அந்த சாம்ராஜ்யத்தை நான் அரசாட்சி பண்ண மாட்டேன். உங்களுடைய திருவடியின் லட்சணங்கள் அத்தனையும் தாங்கி கொண்டிருக்கிற உங்கள் பாதரட்சிகளை தாருங்க, அதை கொண்டு போய் வச்சு அரசாட்சி பண்றேன். அந்த பாதரட்சி அரசாட்சி பண்ணட்டும், நான் பாதுகாவலனாக இருந்து 14 ஆண்டுகள். அண்ணா, ஒரு நிமிஷ நேரம் நீங்க அந்த 14 வருஷத்துல திரும்பி வர தாமதமானா அதுக்கு மேல நான் உயிரோடு இருக்க மாட்டேன். இந்த 14 ஆண்டு காலமும் நான் தவக்கோலத்துல தான் இருப்பேன். நான் ஊர்லயே இருக்க மாட்டேன், ஊருக்கு வெளியே நந்தி கிராமத்துல தவச்சாலையில தான் இருப்பேன். உங்க பாதரட்சைக்கு தான் அல்லும் பகலும் பூஜை பண்ணிட்டு அங்கதான் இருப்பேன். 14 ஆண்டு காலம் கழிச்சு நீங்க வரும்போது அதே நிலைமையை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஒரு நிமிஷம் நீங்க தாமதமா வந்தால் நான் அக்னிக்குள்ள பூந்துருவேன், சம்மதமா? ஸ்ரீராமர் சொன்னார், என்ன இப்ப நீ அழைக்கிறாய்? என்ன நான் இப்போ உனக்கு தர முடியாத நிலைமையில இருக்கிறேன், தகப்பனாருடைய வாக்கு, அதனால என்னை காட்டிலும் உயர்ந்த ஒன்றை உனக்கு தருகிறேன். அதுக்கு தான் வியாக்கியான கர்த்தாக்கள் எழுதினாங்க, பகவான் பரதாழ்வானிடத்தில் தன்னை காட்டிலும் சிறப்பு மிகுந்ததான தன் பாதரட்சையை பகவான் பரதாழ்வானிடத்தில் அடகு வைத்தான். இந்த அடகுங்கிற சொல்ல பயன்படுத்துறாங்க நம்ம ஆச்சாரிய பெருமக்கள். 10,000 ரூபாய் பணம் வேணும், என்ன செய்வீங்க? 20 பவுன் நகையை தூக்கிட்டு போவீங்க பேங்குக்கு. 20 பவுன் நகையை வச்சு 10,000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு வாரீங்க. 20 பவுனோட விலை எவ்வளவு அதிகம். ஆக நாம் அடகு வைக்கிற பொருளினுடைய விலை அதிகம், பெறுகிற பொருள் குறைவு. அப்ப பாதரட்சி அடகு வைத்தான் பகவான் எழுதுனாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? பகவானை காட்டிலும் உயர்ந்ததாக இருக்கிற பகவானின் திருவடி லட்சணங்களை தாங்குகிறவன் பாதரட்சை. இதை கொண்டு வச்சு 14 ஆண்டு காலம் எனக்கு பதிலாக என் திருவடியை தந்தேன்னார். அதை அப்படியே வாங்கி தலை மேல வைக்கிறான் பரதன். இன்னைக்கு கதை தொடங்கும் போது ஒரு செய்தி சொன்னாங்க, அதை சொல்லி முடிக்கிறேன். அதை தலைமையில வச்சு கொண்டு போறான்னு இருக்கு. பாதுகைக்கு தான் முதல்ல பட்டாபிஷேகம் பண்ணி நந்தி கிராமத்துல வச்சு 14 ஆண்டு காலமா கண்ணீரால் அபிஷேகம் பண்ணி தன்னுடைய மனசுல ஒரு விதமான சலனமும் இல்லாம அந்த தியாகசீலனான பரதன் ராமனிடத்திலே எல்லாத்தையும் ஒப்படைச்சு ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்தான்.
இந்த பாதரட்சையும் பாருங்க, 14 வருஷம் இருந்து நந்தி கிராமத்துல இருந்திருக்கு இந்த பாதரட்சை. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சீதாதேவியாரை கல்யாணம் பண்ணிட்டு அந்த மணி தவிசுல உட்காந்துருக்காரு ஊஞ்சல்ல. பன்னாட்டு ராஜாக்களும் வந்து கூட்டமா அப்படி இப்படி இந்த பேரழகை பார்த்து ரசி. தசரத சக்கரவர்த்தியோட பிள்ளைக்கும் ஜனக மகாராஜனோட மகளுக்கும் கல்யாணம். செய்தி கிடைச்ச எத்தனை பன்னாட்டு ராஜாக்கள் வந்திருப்பாங்க, என்னென்ன பரிசு கொடுத்துருப்பாங்க. பரிசெல்லாம் ஒரே வைரமும் தங்கமும் தானே பரிசா இருக்கு, நவமணிகளை தானே கொண்டாந்து கொட்டியிருப்பா. அப்படியெல்லாம் பரிசு கொடுத்தாங்க எல்லாரும். இப்படி எல்லாரும் பரிசு கொடுக்கும்போது இந்த கல்யாணம் பண்ணிட்டு நம்ம ராமர் எப்படி இருக்கார் இந்த கல்யாண கோலத்துல அப்படின்னு பார்க்கணும்னு அந்த ஊர்ல உள்ள ஒரு சாதாரண செருப்பு தைக்கிற தொழிலாளி, அவனுக்கு ஆசை இந்த ராமரையும் சீதையும் கல்யாண கோலத்துல பார்க்கணும்னா. அவன் நல்லா குளிச்சு எல்லாரும் பரிசுலாம் கொடுக்க வருவாங்க, நம்மளும் வெறுங்கே வீசிட்டு போகக்கூடாது, நம்மளாலான ஒரு பரிசை கொடுப்போம்னு ராமர் காலை அப்படி நடந்து போகும்போது எப்பவும் பார்த்துக்கிட்டே இருப்பான். அவனுக்கு அவ்வளோ பக்தி, ராம பக்தி. இந்த காலையே பார்த்துட்டு இருப்பான் நான் திருவடியை. இந்த கண்ணுக்குள்ளேயே ராமரோட திருவடியை வச்சு பார்த்து பார்த்து தரிசனம் பண்ணி கண்ணாலேயே அளவெடுத்து ஒரு செருப்பு செஞ்சுட்டான், ஒரு ஜோடி. அதை இப்படி சுத்தி எடுத்து இங்கே மறைச்சி வச்சுக்கிட்டு அந்த உலகத்து ராஜாக்கள்லாம் கல்யாண வீட்டுக்கு பரிசு கொடுக்க வராங்களாம், இதுக்குள்ள போய் நம்ம இதை கொடுக்க முடியுமா அப்படின்னு அந்த ஆயிரக்கணக்கான மன்னர்களுக்கு பின்னால ஒரு ஓரமா நின்று பார்க்கலாமா வேண்டாமான்னு மெல்ல மெல்ல இப்படி எட்டி எட்டி பார்ப்பானா. இந்த கையில தச்சிட்டு வந்த புது செருப்பு இருக்கு ராமருக்கு, எட்டி எட்டி பார்த்தானா. ராமர் எல்லா ராஜாக்களும் சுத்தி நிற்காங்களாம். கல்யாண மாப்பிள்ளையா இருக்கிறவர் கையை தட்டி மித்திரபந்து இங்க வா இங்க வா அப்படின்றாராம். அவன் எங்கேயோ இருந்து எட்டி பார்க்கிறான். மித்திரபந்து மித்திரபந்துன்னார். கல்யாண மாப்பிள்ளையே மித்திரபந்து மித்திரபந்துன்னு யாரையோ கூப்பிடுறாரு. யார் யா இங்க மித்திரபந்து மித்திரபந்து யாரு? ராமர் கூப்பிடுறாரு யார் யாருன்னா இவனுக்கு பயமா இருக்கு, ஓரத்துல ஒழிஞ்சு கிடக்குறான். கடைசியில உன்னதாம்மா கூப்பிடுறாங்கன்னா அவன் பின்னால திரும்பி பார்க்கறான், வேற யாராவது மித்திரபந்து இருப்பாங்களா, உன்னதாடா கூப்பிடுறாரு வாடான்னு கூட்டிட்டு வந்தான். அங்க இருந்து வந்தான். பன்னாட்டு ராஜாக்களும் நிக்கிறாங்க, கஸ்தூரியும் அகிலும் சந்தனமும் கமழுகிறது. மித்திரபந்து வந்தா ராமர் சொன்னார், தெரியும் தெரியும், எனக்கு பரிசு கொடுக்கத்தானே நீ வந்திருக்க, கொண்டா அப்படின்னார். அவன் ராமரை கும்பிட்டுட்டு இந்த செருப்பு எடுத்து கொடுத்தான். இதுதான் நான் பரிசா கொண்டு, அவன் பார்க்குற தொழில தானே, ஆமா இதைத்தான் பரிசா கொண்டாந்தேன்னா. ரொம்ப சந்தோஷம் ராமருக்கு. அந்த மித்திரபந்து கொடுத்ததையும் வாங்கி ராமர் அனுகிரகம் பண்ணிட்டார். ராஜாக்கள்லாம் கொடுத்தாங்க, பொண்ணு வெள்ளி தங்கம் வைரம் என்னென்னமோ கொடுத்தாங்க. இந்த 14 ஆண்டு வனவாசம் பண்ண போனாரு பாருங்க. பன்னாட்டு ராஜாக்களும் கொடுத்த வெள்ளி தங்கம் எல்லாம் அரமனையோட தங்கி போச்சு. ராமர் கூட போனது மித்திரபந்து கொடுத்த செருப்பு. அந்த பாதரட்சை தான் ராமர் காலில் போட்டு போறார். அவன் பரிசா கொடுத்தான்ல, பத்திரமா வச்சிருந்தார். அந்த வனத்துக்கு போகும்போது அதைத்தான் காலில் போட்டு போறார். அன்போடு மித்திரபந்து கொடுத்ததுதான் வனவாசம் பண்ண போகும்போது ராமரோட போச்சு. அது போனதோட நின்று போச்சா? அதை போய் பரதம் வாங்கிட்டு வந்தான்.
பரதன் அதைத்தான் வாங்கிட்டு வந்தான். அடித்தளம் இரண்டையும் அழுத கண்ணினான் முடித்தளம் இவை என முறையில் சூடினான். அதை தலையில வச்சு ராமர்கிட்ட இருந்து வாங்கி தலையில வச்சு கொண்டாந்து நந்தியம்பதியில வச்சு மித்திரபந்து கொடுத்த பாதரட்சைக்கு 14 வருஷம் பூஜை, அபிஷேகம், ஆராதனை. நந்தியம்பதியில உட்காந்துருக்க அந்த பாதரட்சனை அவன் என்ன மனசோட கொடுத்திருப்பான் பாருங்கள் பகவான். அதானே பகவானுடைய சௌசீல்யம், தானே பகவானுடைய சௌலபியம். என்ன பொருளை கொடுக்கிறோம் என்று பார்த்து அனுகிரகம் பண்ணுகிறவனா பகவான், யார் கொடுக்கிறார்கள் என்று பார்த்து அனுகிரகம் பண்ணுகிறவனா பகவான், என்ன மனசோடு கொடுக்கிறோம் என்று பார்த்து அனுகிரகம் பண்ணுகிறவன் இல்லையா? அதனால்தானே அவனை சௌலபிய சீலன் என்று வைத்தார்கள், சர்வலோக சரண்யன் என்று வைத்தார்கள். அந்த பாதரட்சைகளைத்தான் சிரமேல் சுமந்து கொண்டு வந்தான் என்று நம்முடைய பௌராணிகர்கள் விதவிதமா அந்த ராமாயண கதையை அவரவருடைய மனோ தர்மத்துக்கு ஏற்ற மாதிரி எழுதுறாங்க. அதுல பௌராணிகர்கள் எழுதினார்கள், மித்திரபந்து கொடுத்தா அதை சிரமேல சுமந்து கொண்டு வச்சு நந்தியம்பதியில நந்தியம்பதியிடை நாதன் பாதுகம் செந்தனி கோல் முறை செலுத்த இந்தியங்களை அவித்து இருத்தல் மேயினான் அந்தியம் பகலும் நீரராத கண்ணினான் என்று கம்பன் எழுதினான். கண்ணீரால் அபிஷேகம் பண்ணினான். பாதரட்சைதான் 14 ஆண்டு காலமாக அயோத்தி மாநகரத்தை தலைநகரமாக வைத்து கோசலையை அரசாட்சி செய்தது அந்த கோசல சாம்ராஜ்யத்தை என்று இன்னைக்கு கதையில தொடங்கினாங்க. அந்த திருவடியோட சிறப்பு எவ்வளவுன்னு சொல்றதுக்கு தொடங்கினாங்க. பகவான் வைகுந்தத்தில் பள்ளி கொண்டிருக்கிறான். பரந்தாமன் பள்ளி கொண்டிருக்கும் போது இரவு நேரத்தில் தன்னுடைய சிரசில் சூடியிருக்கிற கிரீடத்தையும் ஒரு கையில் இருக்கிற சங்கையும் அடுத்த கையில் இருக்கிற சக்கரத்தையும் தன்னுடைய பாதரட்சிகளையும் எல்லாவற்றையும் கழற்றி வைத்து விட்டு பெருமாள் சாவதானமாக பள்ளி கொண்டிருக்கிறாராம். அப்படி எல்லாத்தையும் தன்னை அலங்காரம் பண்ணிட்டு இருக்கிற இந்த புறப்பொருள்களை எல்லாம் கழட்டி வைக்கும் போது என்ன பண்ணிட்டாரா, பெருமாள் கிரீடத்தை வச்சு சங்கு சக்கரத்தை வச்சு அந்த சங்கு சக்கரத்துக்கு மேலே பெருமாள் என்ன பண்ணிட்டாரு, இந்த எல்லாத்தையும் கழட்டி வைக்கும்போது பாதரட்சியை எடுத்து சக்கரத்துக்கு மேலே விட்டார். வச்சுட்டு அவர் சாவதானமா பள்ளி கொண்டார். இரவுக்கெல்லாம் இந்த சக்கரத்துக்கு இன்னும் ஓடல. நாம கையில உட்கார்ந்து சுதர்சன சக்கரம்னு உலகம் பூரா ஒளி வீசுகிற ஆழியா இருக்கோம். பெரியாழ்வார் பாடுறார், படைபோர் புக்கு முழங்கு பாஞ்ச ஜன்யம், உலகுக்கெல்லாம் ஒளி கொடுக்கிற சுடர் ஆழி, எல்லாருக்கும் பல்லாண்டு பாடுறார். உலக இருளையே விரட்டி அடிக்கிற ஆழி, கையில இருக்கிற சக்கரப்படை எவ்வளவு உன்னதமானது. நாம பெருமாளோட கையில இருக்கிற சக்கரம் நமக்கு மேல போன அவசரத்துல இந்த பாதரட்சிய காலில் கிடக்கிறத கழுத்தி நம்ம கையிலிருந்து ஒளி வீசுற சக்கரத்துக்கு மேல அவசரத்துல பெருமாள் வச்சுட்டு போய் சயனத்துல உட்காந்துட்டாரேன். இரவு முழுசும் அந்த சக்கரத்துக்கு ஒன்றும் முடியலையா.
பெருமாள் பார்த்தார், ஒரு நாள் இரவு இவ்வளவு சிறப்பான திருவடி இந்த சக்கரத்துக்கு மேலே இருந்தது, அந்த சக்கரத்தால தாங்க முடியல. திருவடியின் பெருமை எவ்வளவு என்பதை உணர்த்துவதற்காக அந்த சக்கரம் தானே பரதாழ்வானா வந்துச்சு, சக்கரம் தானே பரதாழ்வான். ஒரு நாள் இரவு தனக்கு மேல் பாதரட்சை இருந்ததை தாங்க முடியாத சக்கரம் பரதாழ்வானா வந்து அந்த பாதரட்சையை 14 வருஷம் பூஜை பண்ணிருக்கு. 14 ஆண்டு கண்ணீரால் அந்த சக்கரமாகிய பரதாழ்வான் தான் கண்ணீரால் 14 ஆண்டு காலம் பாதரட்சையை நந்தியம் கிராமத்துல தவக்கோலத்துல உட்கார்ந்து பூஜை செய்தான் என்றால் பகவானுடைய திருவடியின் மகிமை வார்த்தைகளால் சொல்லக்கூடியதல்ல. ஆகாசத்தையே காகிதமாக்கி கடல் நீரையே மையாக மாற்றினாலும் பகவானின் திருவடி பெருமைகளை வேறு யாராலும் சொல்லிவிட முடியாது. உலகத்தில் யாரும் வர்ணிக்க முடியாத பெருமைகளை உடையது அவனுடைய திருவடி. நாம் செய்யக்கூடியதெல்லாம் ஒன்றுதான், என்ன என்றால் அவன் திருவடியில் நம்மை நாம் அடைக்கலப்படுத்திக் கொள்வது, அது ஒன்றுதான் நாம் செய்யக்கூடியது என்பதனால் தான் நம்மாழ்வார் சொன்னார், அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா, நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வோனே, நிகரில் அமரர் முனிகணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்றில்லாத அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்றார். பெருமாளே, உன் திருவடிக்கு கீழே நீ எனக்கு அபயம் அடைக்கலம் என்று என்னால் இருக்கத்தான் முடியுமே தவிர வேற எதுவும் என்னால் செய்ய இயலாது என்று சொன்னாரே நம்மாழ்வார். நாமும் பெருமாளின் திருவடிகளில் நம்மை அடைக்கலப்படுத்திக் கொள்ளத்தான் முடியுமே தவிர அவன் திருவடியின் பேரழகையோ அவன் கடாட்சத்தையோ அவன் திருவருள் வல்லபத்தையோ முழுவதையும் நம்மால் சொல்லி நிறுத்திவிட முடியாது, முழுவதையும் உணர்ந்து கொள்ளவும் முடியாது. சிற்றறிவுடைய மானுடர்களின் சிந்தனைகளுக்கெல்லாம் எட்டாமல் எல்லையில்லாமல் பரந்து விரிந்து கிடக்கிற கருணா விலாசத்தினால் நம்மை ஆட்கொண்டு கொண்டிருக்கிறவன் அந்த இறைவன். அவன் திருவடியை நாம் சரணமடைய வேண்டும் என்பதனால் தான் அவன் திருமுடி பட்டம் சூடிக்கொள்வதற்கு முன்னால் அவன் திருவடி பட்டம் சூடிக்கொண்ட வரலாற்றை பாதுகாப்பட்டாபிஷேகம் என்று கம்பன் நமக்கு அமுதமழையாய் பொழிந்திருக்கிறான் என்று சொல்லி இந்த மூன்றாவது பகுதியை நிறைவு செய்கின்றேன். இவ்வளவு நேரமாக பொறுமை காத்து இந்த நிகழ்வை செவிமடுத்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி வணக்கமும் பாலித்து, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த தமிழிசை சங்கத்து பெரியோர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்து கரங்குவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.